எங்க போறோம் நம்ம அப்படின்னா யார் வீட்டுக்கு போறோம்? ஐயா வீட்டுக்கு போறோமா? ஏன் போறோம் ஐயா வீட்டுக்கு? ஆ? சரி போயிட்டு வருமா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து எங்கள் அப்பா வீட்டுக்கு போகிறோம். அது பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மொபைல் ஒன்று வாங்கியிருக்கோம். அப்பாட்ட பார்த்தீங்கன்னா மொபைல் இல்லை. சரின்னா அவங்களுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு மொபைல் தான் ஒன்று வாங்கியிருக்கோம். அப்பாட்ட பார்த்தீங்கன்னா ஒரு வருஷமாகவே மொபைல் இல்லை. சரி நாங்களும் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மன்னார்குடி போனாங்க. போனப்போ பார்த்தீங்கன்னா அயன் பாக்ஸு இதெல்லாம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படியே சேர்த்து பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பாவுக்கு ஒரு ஃபோன் ஒன்று வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதான் உங்கள்கிட்ட காட்டிட்டு அப்படியே அப்பாவிட்ட கொண்டு போய் கொடுத்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ கிளம்பியிருக்கோம். அது பார்த்தீங்கன்னா என்ன ஃபோனு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபோன் காட்டுறேன்.
நோக்கியா தான். ஆனால் நோக்கியா புது மாடல் இது.
இது பார்த்தீங்கன்னா நோக்கியா டச் ஃபோனில் நார்மல் பட்டன் ஃபோன் தான். அப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா டச் ஃபோன்லாம் யூஸ் பண்ண தெரியாது. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா பட்டன் ஃபோன் தான் வச்சுருந்தாங்க. ஏய் ஏய்,
அங்கே ஓப்பன் பண்ணி பேட்டரிலாம் போட்டு பார்த்து சார்ஜும் செக் பண்ண வேணும்.
இந்த நோக்கியா ஃபோன் தான் பார்த்தீங்கன்னா அப்பாவுக்கு நாங்கள் வாங்கியிருக்கோம். இதை கொண்டு போய் அப்பாட்ட கொடுத்துட்டு வரலாம். அது பார்த்தீங்கன்னா இப்போ அப்பாட்ட ஒரு வருஷமா ஃபோன் கிடையாது. அதனால அவங்கள்ட்ட அப்பா அம்மாட்ட ஃபோன் பேசணும் அப்படின்னாவே பார்த்தீங்கன்னா நான் வந்து என் தம்பிக்கு தான் அடிக்கணும். அவன் பார்த்தீங்கன்னா வீட்டில் சம நேரத்தில் வீட்டில் இருப்பான், இல்லைன்னா வெளில வேலைக்கு போயிடுவான். அதிகமாகவே இப்போ ஃபோன் பேசுறதே கிடையாது எங்கள் அப்பாட்ட. சரி தான் வந்து ஒரு ஃபோன் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. இதை கொண்டு போய் அப்பாட்ட கொடுத்துட்டு வரலாம். ஆனால் அவங்க ஃபோன் வாங்க போகிறாங்க அப்படின்னு எனக்கு தெரியாது. மன்னார்குடி ஒரு வேலையாக தான் போயிருந்தாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பாவுக்கு ஒரு ஃபோன் ஒன்று வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதை கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம் அப்பாட்ட. அப்படியே பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்து iron box new model.
Iron box வீணாக போச்சு.
ஆமாம், வீட்டில் பார்த்தீங்கன்னா அயன் பாக்ஸே இல்லை. எங்கேயாவது அர்ஜென்ட்டுக்கெல்லாம் சட்டை அயன் பண்ணி போட்டு போகிறதுக்குலாம் ரொம்ப சிரமமாக இருக்குது. கடையில் கொடுத்து தான் அயன் பண்ணுற மாதிரி இருக்குது. அதனால வீட்டுக்கு ஒரு அயன் பாக்ஸ் அதுவும் வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஏய், இதுல என்ன ஒரு சந்தோஷம்! எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷம். இதுதான் பார்த்தீங்கன்னா நாங்கள் வீட்டுக்கு வாங்கின அயன் பாக்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு வரும்போது ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க நிறைய. இது வந்து பாவக்காய் வந்து எனக்கு பிடிச்ச போது பாவக்காய் சிப்ஸ், வெங்காய பக்கோடா, மிக்சர், அல்வா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு வாங்கிட்டு வந்திருக்காங்க மன்னார்குடி போகும்போது. சரி வாங்க போயிட்டு எங்கள் அப்பாவுக்கு வாங்கி கொடுத்து ஃபோனை கொண்டு போய் எங்கள் அப்பாட்ட கொடுத்துட்டு வரலாம். எங்கள் அப்பாவுக்கு தெரியாது நாங்கள் ஃபோன் வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறது. கொண்டு போய் சர்ப்ரைஸாக கொடுக்குறேன். எங்கள் அப்பா எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் பார்ப்போம்.
பிரியா, இது இருக்குமா சார்ஜரு?
இந்த சார்ஜர் இருக்குதுல. ஐயாக்கு போய் கொடுத்துட்டு வருமா? போயிட்டுருமா?
அதில் வச்சிரு.
கொடுங்க அதில் வைங்க. அது பார்த்தீங்கன்னா எங்க அப்பாவோட ஃபோனு எங்கேயோ போகும்போது சிம்மோட காணா போயிட்டான் அப்படியே.
ஒரு சிம்மு வாங்கணும் அப்போ.
வேண்டாம், அப்பா வாங்கிக்குவாங்க.
இல்லை இல்லை, அப்பா தான் இப்போ புதுசாக வாங்கணும் சிம்மு.
சிம்மும் புதுசா வாங்கணும். இது யாருக்கு வாங்கணும் ஃபோனு? ஐயா. இப்ப யார் வீட்டுக்கு போறோம்? ஐயா வீட்டுக்கு. சரி வாங்க போயிட்டு வருமா? முயலு
பாப்பா
முயலு
பாப்பா பாப்பா
சரி, ஓடிட போகுது.
போகாது போகாது,
ஓடாது, எங்கேயும் ஓடாது.
ஆ
எங்கேயும் போகாது, எங்கேயும் போகாது.
ஓடனா பிடிச்சிடலாம். என்ன நடுங்குது இருக்கு பாவம் முயலு.
ஆ
இல்லை இல்லை, அது பிடிச்சா அப்படி தான் இருக்கும்.
உள்ளே விட்ரு, உள்ளே விட்ரு, உள்ளே விட்ரு, உள்ளே விட்ரு.
உள்ளே விட்டு போயிடுது. அது அது கிடா குட்டி.
பொறுமையா பொறுமையா பொறுமையாக விடு.
கிடா குட்டி கருப்பு தான் பொன் குட்டி.
ஆமாம், அதை தூக்க கருப்பு தூக்க
ஒரு இன்னொரு கருப்பு குட்டி இருக்கு. அது எட்ட மட்டும் ரொம்ப மூலையில கிடக்கு.
வேணா விடு பிரியா, விளையாடுவோம்.
தூக்கணும்.
அது ரொம்ப மூலையில கிடக்கு. இன்னொரு கருப்பு கலர் குட்டி இருக்கு.
சின்ன குட்டி அது.
இல்லடா அந்த இது கருப்பு முயல்.
கருப்பு இது.
கருப்பு அதுதான் சின்ன குட்டி, சின்ன குட்டி. அது கடிக்காது.
துள்ளுது இதுல குட்டில அது குட்டில, அதனால ஓடுது.
அது சின்ன குட்டியில் எல்லாம் வசமான உள்ளதில். அது சின்ன குட்டியில் அது.
ஆ
சரி விட்டுரு, உள்ள விட்டுரு.
ம் பாப்பா
பாப்பா எட்டி துறதுறது பார்த்தா பார்க்கலாம். கிட்டக்க வந்தா பாப்பா பயப்படுது.
ஏங்க
செருப்பு கழட்டணும்.
பாப்பா இதாங்க இதாங்க இதான் நம்ம போய் போய் முயல் பார்ப்போம்.
ம் உட்கார்.
நாங்கள் முயல் போய் பார்ப்போம். முயல் பார்க்க வரலையா நீ?
டீயா எடுத்துட்டு வரட்டும்.
வாங்க போவோம், முயல் பார்ப்போம்.
ஆ டீ எடுத்துகிறேன்.
வேண்டாம் வேண்டாம், இருங்கோ.
முயலை போய் பார்ப்போம் வாங்க வாங்க.
ஐயாவுக்கு வாங்கிட்டு வந்து கிஃப்ட் கொடுக்குறது இல்லையா நீ?
முயல் பார்ப்போம். ம்
ஐயா கொடுமா, ஐயா கொடு.
ஐயாவுக்கு என்ன வாங்கிட்டு வந்திருக்க? இது யாருக்கு வாங்கிட்டு வந்தது? இது யாருக்கு வாங்கிட்டு வந்த?
ஐயாவுக்கு அப்படி கொண்டா உனக்கு.
ஐயாவுக்கு என்ன வாங்கிட்டு வந்திருக்க? எடுத்துக்கூட ஐயா கொடுத்துக்கூடா. பாத்தீங்கன்னா நாங்க எங்க அப்பா வீட்டுக்கு வந்துட்டோம்.
ம்
எங்க அப்பாவுக்காக பாத்தீங்கன்னா நாங்க எங்க அப்பாவுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கோம்.
பாப்பாவுக்கு செல்லு வாங்கிட்டு இருக்காப்புல.
என்ன கிஃப்ட்?
அப்படி என்ன கிஃப்ட் அப்பாவுக்கு?
எனக்கு வந்து கிஃப்ட்டு வந்துருக்கு.
எங்க
ஏப்பா செல்லு.
எங்கள் பாப்பா வந்து எனக்கு வந்து
கூட நான் ஓபன் பண்ணி கொடுக்குறேன். எங்க அப்பாவை பாத்தீங்கன்னா நாங்க வந்து ஒரு போன் தானே வாங்கிட்டு வந்தோம். அதான் எங்க அப்பாட்ட கொடுத்துட்டு போலான்னு. ஏய், இரு, இரு. எங்க ஏய், இரு, இரு, கொடுப்போம்.
யாருக்கு வாங்கிட்டு வந்த?
இது யாருக்கு வாங்கிட்டு வந்த? ஆத்தாவுக்கா ஐயாவுக்கா?
யாருக்கு வாங்கிட்டு வந்த?
யாருக்கு கொடுப்ப?
யாருக்கு வாங்கிட்டு வந்த செல்லு?
யாருக்கு அது? ஆத்தாவுக்கா ஐயாவுக்கா?
யாருக்கு?
இந்த போனை யார்கிட்ட கொடுப்ப? கொண்டு போய் கொடு. ஐயாவுக்கு தான் இந்த போன்.
ஐயா
இப்ப பாத்தீங்கன்னா எங்க அப்பாவுக்கு நான் எங்க அப்பாட்ட போன் இல்லைங்கிறதுக்காக தான் போனை வாங்கிட்டு வந்தோம். என் தம்பிக்கு போன் அடிச்சா அவன் அங்க இருக்க இங்க இருக்கேன்னு சொல்லிட்டு போனே கொண்டு வந்து வீட்லயே கொடுக்க மாட்டான். நாங்க ஒரு டைம் அடிப்போம், 10 வாட்டி அடிச்சா ஒரு டைம் தான் போனை கொண்டு வந்து கொடுப்பான். சரி எங்க அப்பாட்ட போன் இல்லை அப்படின்னு தான் போன் வாங்கிட்டு வந்து கொடுத்தோம். பிடிச்சிருக்கப்ப அந்த போனு நோக்கியா போன் தான் வாங்கிட்டு வந்தோம்.
ஓகே பண்ண சரி சரி.
பிடிச்சிருக்காது. சிம்மு
சிம்மு தான் மாற்றணும். வந்து சிம்மு போடணும்.
சிம்மு போடணும்.
ஓ, அது சிம்மு பழைய சிம்மு இல்லையா?
உன்னோட சிம்மு எங்க? பழைய சிம்மு
சிம்மு தான் செல்லோட போய்ட்டு சிம்மோட
அதான் செல்லோடே காணாம போயிட்டு.
அது வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம், அதை பிடிச்சால அதே பேர் கொடுத்தா வாங்கிக்கலாம், 150 ரூபா தான் போல்.
ஒரு சிம் ஒன்று வாங்கி போட்டுக்கப்பா, பட்டன் ஃபோன் தான். ஐயாட்ட கொடுத்துரு ஃபோனை. தமிழ்ல எல்லாத்தையும் தமிழ்ல வச்சு கொடுத்துட்றப்பா.
ம்.
ஃபோனு வர்றது போறதெல்லாம் நீங்க தமிழ்ல வச்சு இந்த போனை பத்திரமா வச்சுக்கப்பா. எங்க அப்பா கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு 3 போன் வாங்கிட்டு இப்ப இடையில என் தம்பி ஒரு போன் ஒன்று வாங்கி கொடுத்தான்.
அது நான்
அந்த போனே காணாம அடிச்சிட்டு.
ஆ.
இதே மாதிரி கோயிலுக்கு போகிறப்ப ஓடுறப்ப விழுந்துச்சு.
பத்திரமா வச்சுக்கப்பா.
ஏன்னா கோயிலில் வந்து எப்படின்னா,
ஓ, கோயில்ல காண பிடிச்சா? ஆமா ஆமா ஆமா, மாலை போட்டு போறப்போ
கோயிலில் எப்படின்னா வந்து எல்லாம் கேட்டு போடுறப்ப மாலை போட்டு ஓடிட்டு தான் இருப்பாங்க. ஓடும்பொழுது என்ன பண்ணுவாங்க, நம்ம போய் நின்று சாமி கும்பிட்டு தான்
எல்லாரும்
இங்க வேண்டாம்.
பார்ப்பாங்க எல்லாருமே.
நீ அது யார் பேர்ல இருந்தாலும் சரி ஒரு சிம் ஒண்ணு வாங்கி போட்டுக்கப்பா. நாளைக்கு ஐயப்பன்ட்ட சொல்லி ஒரு சிம் ஒண்ணு புதுசா ஒண்ணு வாங்கி போட்டுக்கோ.
இந்த மாதிரி எனக்கு செல்லு இல்லாமல் எங்கேயுமே போக முடியல, வந்து போக முடியல. ரொம்ப
இங்க உங்க வீட்டுல பாட்டு பாடிய, பாட்டு பாடுங்க.
பாட்டு பாடு.
ஒரு பாட்டு பாடு
ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணும்,
பாப்பா. ஏப்பா,
ஐயப்பா, அட்ரஸ் சக்க நீ பண்றா. ஓடி ஓடி உடைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணும்னு.
ஐயா பாட்டு பாடுறத பாரு. ஓடி ஓடி உழைக்குது வீட்டுக்குள்ள.
அன்பே வளர்க்கணும் பாடு.
செல்லு என்ன பண்றாம்லு? இந்த டீ குடி அம்பு.
டீ குடி அம்மா, டீ குடு.
பாப்பா ஐயா ஐயா ஐயாவுக்கு செல்ல எழுந்திருக்க, எனக்கு செல்ல எழுந்திருக்கிற
டீயா குடி, டீயா குடி.
இந்த குடு.
உன்னைய பாராட்ட விஷயம்.
பாட வேண்டிய விஷயம்.
இந்த வயசு.